இப்போது இருக்கக்கூடிய tamil தேசிய அரசியல் சின்னாபின்னமாகி சிதைந்து உருக்குலைந்து கிட்டத்தட்ட ஒரு உக்கி அழுகிய நிலையில் இருப்பதுதான் திட்ட தெளிவாக தெரிகின்றது. கோட்பாடு அடிப்படையில் எங்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று இப்போது ஒரு முக்கியஸ்தர் கூறுகின்றார். உங்கள் அனைவருக்கும் புரிந்திருக்கும். நீங்கள் அனைவரும் கோவித்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் ஏன் சுமந்திரன் மீது மட்டும் உங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்கிறீர்கள் என்று. யார் tamil தேசியத்துக்கும் தமிழர்களுடைய நலனுக்கும் எதிராகவும் ஆபத்தாகவும் இருக்கின்றார்களோ அவர்களை அகற்ற வேண்டியதும் அவர்களை நீக்க வேண்டியதும் பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையிலும் பொறுப்பு வாய்ந்த ஊடகவியலாளர் என்கின்ற வகையிலும் அனைவரது கடமையாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் அதில் ஒருவராக ஒரு ஊடகவியலாளராக சுமந்திரன் தொடர்பான முழுமையான விமர்சனங்களையும் முழுமையான கருத்துக்களையுமே முன்வைக்கின்றோமே ஒழிய எந்த ஒரு கருத்துக்களும் உண்மைக்கு புறம்பானதோ அல்லது கற்பனா சக்திகளுக்கு உட்பட்டதோ அல்ல. அனைத்தும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுகின்றது. அத்தனையும் சுமந்திரன் விரும்பினால் பதில் கூறலாம். இது சுமந்திரனுடைய தனிப்பட்ட விவகாரம் அல்ல. ஒரு இனத்தினுடைய அடையாளமான இலங்கை தமிழரசு கட்சி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கட்டி காத்து வந்த ஒரு இனத்தினுடைய பெருமையாக இருக்கின்ற கட்சியை ஒரு தனிப்பட்ட சுமந்திரன் தன்னுடைய நலனுக்கும் தன்னுடைய அரசியலுக்கும் ஏற்றால் போல் வளைத்து செல்வதற்கு இது ஒன்றும் ஒரு ஊரில் இருக்கக்கூடிய சங்கம் அல்ல. இது ஒரு இனத்தினுடைய அடையாளம். அதுவும் அந்த கட்சி இன்று எல்லோரும் அதிலிருந்தால் வெல்லலாம் என்று கூறினாலும் அந்த கட்சியை ஒரு தூசு தட்டி அதற்கு ஒரு பெரும் அங்கீகாரத்தையும் பெரும் அடையாளத்தையும் கொடுத்தது tamil தேசிய தலைமை அல்லது tamil தேசிய தலைவர் என்றால் யாரும் அதற்கு எதிர்கருத்து கூற முடியாது. இந்த கட்சி கிட்டத்தட்ட ஒரு செயலிழந்து இருந்த போது இந்த கட்சியை உருவகம் காட்டி இன்றும் எம்மில் இருக்கக்கூடிய பல இளையவர்களுக்கு தெரியாத ஒரு வரலாறு. அன்றிலிருந்து இன்று வரையும் பலர் ஏன் வீட்டை வெறுக்கவில்லை, வீட்டுக்கே வாக்களிக்கிறார்கள் என்றால் வீட்டுக்கு வாக்களியுங்கள் என்று கூறியது tamil தேசிய தலைமை. அந்த தலைமையால் கைகாட்டப்பட்டு அல்ல அந்த தலைமையால் உரிமையோடு கூறப்பட்ட வீட்டையும் அந்த கட்சியையும் வந்தான் வரத்தான் எல்லாம் அழித்துச் செல்வதற்கும் எடுத்துச் செல்வதற்கும் ஊடகங்களும் உடந்தையாக இருந்து விட முடியாது. அல்லது ஊடகங்களும் பேசா மடந்தையாக இருப்பது அழகல்ல என்பதால் தான் இங்கு ஒரு ஆதாரபூர்வமான விமர்சனம் சுமந்திரனுக்கு முன்வைக்கப்படுகின்றது. இது சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் பிழையாக விளங்கிக் கொள்வது உங்களை அவர் அந்த அளவில் மூளை செலவை செய்து வைத்திருக்கிறார் என்பது பெரும் துன்பமாக இருக்கின்றது.